பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 42, இறைவார்த்தை 11. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் மீட்பராம் கடவுளை இன்னும் நான் போற்றுவேன். என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்து உங்களுடைய உள்ளத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவாராக. ஏனென்றால் கடவுளை தேடி வந்திருக்கிறீர்கள், அவருடைய உறவில் நிலைத்திருக்க வந்திருக்கிறீர்கள், அவரை அன்பு செய்து கொண்டு இருக்கிறீர்கள், அவர் உங்களை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார். நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அப்படியே உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களோடு பயணிக்கக்கூடிய ஒரு உண்மையுள்ள தெய்வமாக இருப்பவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், ஏன் நீங்கள் கலக்கத்தோடு இந்த நாளில் என்னை தேடி வந்திருக்கிறீர்கள்? ஏன் நீங்கள் வருத்தத்தோடு இருக்கிறீர்கள்? ஏன் நீங்கள் வேதனையோடு இருக்கிறீர்கள்? உங்களுக்காகத்தானே நான் கல்வாரியில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தேன். உங்களுக்காகத்தானே அவமானத்தை தாங்கிக் கொண்டேன். உங்களுக்காகத்தானே கெத்செமனி தோட்டத்திலே நான் கலக்கமுற்று என் தந்தையிடம் உங்களுக்காக நான் பேசினேன். இரத்த வேர்வை வேர்த்த நேரத்திலும் கூட நான் உங்களுக்காக பரிந்து பேசினேனே. ஏன் நீங்கள் கலக்கத்தோடு இருக்கிறீர்கள்? ஏன் என் மீது அறக்குறை நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள்? முழு நம்பிக்கை என் மீது வைத்து நீங்கள் இருக்கும் பொழுது நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆசீர்வாதம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அநேக முறை நாம் கேட்கின்றோம். கோயிலுக்கு போனால் அங்கே கேட்கின்றோம், நாம் நற்செய்தி பெருவிழாவுக்கு போனால் அங்கே கேட்கின்றோம், தியானத்திற்கு போனால் கேட்கின்றோம், இறை வார்த்தையை வாசித்தால் அந்த ஆசீர்வாதம் என்கின்ற வார்த்தையை நாம் கேட்கின்றோம். ஏனென்றால் ஆசீர்வாதம் இல்லாமல் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. முழுமையான ஆசீர்வாதத்தை தருபவர் நமது நற்கருணை நாதர், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு அதை கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, சில நாட்களுக்கு முன்பாக நான் ஒரு வீடியோவை பார்த்து கொண்டு இருந்தேன். அதிலே பென்ஹின் என்று சொல்லக்கூடியவர், அமெரிக்க தேசத்திலே இருக்கக்கூடிய அந்த ஒரு நபர், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்று கொண்டவர். எப்பொழுதும் அற்புதங்களும் அடையாளங்களையும் அவர் வழியாக ஆண்டவர் செய்து கொண்டு இருக்கின்றார். பெரிய பெரிய நற்செய்தி கூட்டங்களை நடத்தி கொண்டு இருக்கிறவர். ஒரு செய்தியை அவர் அழகாக சொன்னார் ஒரு பேட்டியிலே. கத்தோலிக்க மக்களுடைய விசுவாசம் நற்கருணை. தினமும் அவர்கள் திருப்பலியிலே இயேசுவினுடைய திரு உடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். அது அவர்களுடைய நோய்களையும் அவர்களுடைய குழப்பங்களையும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கண்ணீரையும் துடைக்கக்கூடிய ஒரு மருந்தாக, அது அவர்களுடைய உள்மன காயத்தை ஆற்றக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நற்கருணையிலே பிரசன்னமாய் இருக்கிறார் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அதை கேட்ட உடனே ஒரு புரொட்டஸ்டாண்ட் சபையில் உள்ளவர் எவ்வாறு ஒரு கத்தோலிக்க திருச்சபையில் நாம் வணங்கக்கூடிய நற்கருணை நாதர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார், அந்த அனுபவத்தை அவர் எவ்வாறு சொன்னார் என்பதை உண்மையிலே கேட்கும் பொழுது என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். ஏனென்றால் நான் என் ஆண்டவரை முகமுகமாய் பார்த்தது நற்கருணையில்தான். எனவே தான் கடந்த 5 ஆண்டுகளாக ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை வைத்துத்தான் உங்களுக்கு அவருடைய வார்த்தையை நான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். ஏனென்றால் ஆண்டவர் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தபடியினால், என்னோடு பேசி அவர் என்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னபடியினால் இந்த நாள் வரை அவரை உங்களுக்கு முன்பாக வைத்து அதிகாலையிலே அவருடைய முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த நற்கருணை ஆராதனையை நடத்தி கொண்டு இருக்கின்றேன். இறை வார்த்தையின் வழியாக, ஆண்டவருடைய வார்த்தையின் வழியாக அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீ கலக்கம் உறுவது ஏன்? நான் தான் உயிரோடு இருக்கிறேனே, நீ என்னிடம் வந்து நீ கேள், நீ நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து பாவங்களை விட்டுவிட்டு என்னிடம் திரும்பி வா, உலகத்திற்கு முன்பாக போனது போதும், இனியாவது திருந்தி நீ வாழ் என்றுதான் ஆண்டவர் உங்களிடம் பேசிக்கொண்டு இருக்கின்றார். அதைத்தான் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே. என் நெஞ்சமே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கம் உறுவது ஏன்? என் கடவுளையே நம்பியிரும், என் மீட்பராம் கடவுளின் இன்னும் நான் போற்றுவேன், என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எந்த அளவுக்கு நீங்கள் கடவுளை நம்பி இருக்கிறீர்கள் என்பதை நீங்களும் கடவுள்தான் அறிவார். பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, கோயிலுக்கு போகக்கூடிய எல்லோருமே கிறிஸ்தவர்கள் கிடையாது. கோயிலுக்கு போய் நான் ஜெபமாலை செய்வேன், நான் நற்கருணை நாதருக்கு முன்பாக இருப்பேன், அதே போல் திருப்பலியிலே அவருடைய திருவுடலை பெற்றுக்கொள்வேன். ஆனால் வெளியிலே வந்த பிறகு மனக்கசப்போடும் கோபத்தோடும் அகங்காரத்தோடும் நான் வாழ்வேன் என்று நீங்கள் முடிவெடுத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் கிறிஸ்தவர்கள் கிடையாது. உங்களையே நீங்கள் ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறீர்கள். உண்மையான கிறிஸ்தவன், உண்மையான கிறிஸ்தவள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி செல்வார்கள். அவருடைய வார்த்தையை வாசித்து அதன்படி நடப்பார்கள். அவர் விட்டு சென்ற அனைத்து செயல்களையும் அனைத்து பணிகளையும் தொடர்ந்து செய்வார்கள். எனவேதான் நாம் உள்ளம் கலங்க கூடாது. சீடர்கள் உள்ள கலக்கத்தோடு இருந்த பொழுது அவர்களிடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசினார். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர் சொன்னார். ஏனென்றால் சீடர்கள் நம்பிக்கை அற்றவர்களாக இருந்தார்கள் சில பேர். எனவே ஆண்டவர் மீண்டும் மீண்டுமாய் அவருக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த நாளில் உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கின்றது? நம்பிக்கை குறைவு படினால் கலக்கமும் குழப்பமும் பிரச்சனையும் கண்ணீரும் வேதனையும் கடன் பிரச்சனையும் வேலையின்மையும் குடும்பத்தில் குழப்பமும் நோய்வாயும் வந்து நாம் வேதனை அடைந்து கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, தன்னுடைய பிள்ளை வாழ வேண்டும், தன்னுடைய மகள் வாழ வேண்டும், தன்னுடைய தகப்பன் வாழ வேண்டும், தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை மட்டும் வைத்துக் கொண்டு கடவுளை உங்களுடைய வாழ்க்கையில் இழந்து போய் விடாதீர்கள். ஏனென்றால் கடவுள் எல்லோரையுமே கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். நாம் துணிவோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை தேடி வந்திருக்கின்றார். பாருங்கள், யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவரிடம் நம்பிக்கை கொண்ட அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருக்கும் அவர் கடவுளுடைய பிள்ளையாய் மாறக்கூடிய உரிமையை கொடுக்கின்றார். நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகள். அவர்தான் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்தவர். அவர்தான் இந்த நாளில் நம்மை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். நமக்கு உயிர் பிச்சை கொடுத்தது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு மேல் நாம் பெருமை பாராட்டி அலைந்தோமே என்றால் ஒரு நாள் நாம் வீழ்ச்சியுறுவோம், அதில் இருந்து வெளியிலே வர முடியாது. எனவேதான் கலக்கத்தோடு இருக்கின்றோம், என்ன செய்வது என்று தெரியாமல் பயத்தோடு இருக்கின்றோம். எனவே நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து கடவுளுடைய வல்லமையை தேடி அவரோடு இருக்கும் பொழுதுதான் நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு முன்பாக கடவுளுக்காக ஏதாவது செய்வோம். கடவுளை புரிந்து கொள்வோம், இயேசுவை புரிந்து கொள்வோம், பரிசுத்த ஆவியானவரை புரிந்து கொண்டு நல்லதொரு வாழ்க்கை வாழ்வோம். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். சில மணி துளிகள் நாம் ஆண்டவரிடம் ஜெபிப்போமாம். எப்படிப்பட்ட கவலையாக இருக்கலாம், அவரிடம் ஒப்பு கொடுங்கள். உயிருள்ள தெய்வம் அவர் உங்களுடைய கவலையும் கலக்கத்தையும் எடுத்து மாற்றுவார். உங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே என்னோடு இணைந்து விசுவாசத்தோடு அற்புதத்தை எதிர்பாருங்கள்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அநேக மக்கள் உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நம்பிக்கையின் ஆவியை ஊற்றிடுவீராக. பலப்படுத்தும் ஆவியை அவர்களுக்கு கொடுத்திடுவீராக. துணிவு தரும் ஆவியை கொடுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து வந்திருக்கிறார்கள். உம்மீது விசுவாசம் கொண்டுதான் இந்த நேரத்திலே கலக்கங்கள் மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். உண்மையிலும் உண்மையுமாக யார் யாரெல்லாம் கலக்கமுற்று வேதனையுற்று உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய கலக்கங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிடுவீராக. கண்ணீரை துடைப்பீராக. வேதனையை அப்புறப்படுத்திடுவீராக. பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிப்பீராக. என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ அவர்கள் ஒவ்வொருவரையும் மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அனைத்து ஜெப விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவரே, இந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றிற்கும் பதில் கொடுத்து என் ஆண்டவர் தாமே அவர்களை கருணை கண் பார்த்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நோய் நொடியில் விழுந்து விடாதபடி பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.